யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்தது. ஞானமே வடிவாகிய பழனி தண்டாயுதபாணியின் தனிப்பெரும் கருணையினால் ஐ ஊடகத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி பசியில் இன்று நாம் புசிக்க இருப்பது பட்டமங்கை என்கின்ற பட்டமங்கலம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு அடைக்கப்ப செட்டியாரால் கட்டப்பட்ட இத்திருக்கோவில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் பட்டமங்கலம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இவ்வூர் முன்பு பட்டமங்கை என்று அழைக்கப்பெற்று இங்கு சிவபெருமான் திருவடிப்பட்ட காரணத்தால் பட்ட என்றும் மங்கைகள் ஆறு பேருக்கும் சாப விமோக்ஷனம் கொடுத்த தலம் என்பதால் பட்டமங்கை என்று அழைக்கப்பட்டது. பின் காலப்போக்கில் பட்டமங்கலம் என்றானது. நினைத்ததை கொடுக்கக்கூடிய கற்பக மரமாக, சிந்தித்ததை கொடுக்கக்கூடிய சிந்தாமணியாக, வேம்புடன் கூடிய அரசமரத்தடியில் கற்பக சிந்தாமணி விநாயகர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அவர் அருகில் கதம்பவன கஷேத்திர அதிபதியான அடைக்கலம் காத்த ஐயனார் தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். இயற்கை எழில் சூழ்ந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்ததும் கொடிமரம் காட்சியளிக்கிறது. கொடிமரத்திற்கு முன்பாக இரண்டு பக்கத் தூண்களில் ஒருபுறம் காளியும் மற்றொரு புறம் சிவபெருமான் தனது ஒரு திருவடியை வானை நோக்கி உயர்த்தி ஆடிய அற்புத நடனமாகிய ஊர்த்துவ தாண்டவத்தில் காட்சியளிக்கிறார். மேல் விதானத்தில் பன்னிரண்டு ராசிகள் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது.
சுக்லாம்பரரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேதி சர்வ விக்னோபசாந்தகே.
கிழக்கு நோக்கிய கருவறையில் சிவலிங்கத் திருமேனியாக அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர். இந்த சிவலிங்கத் திருமேனி ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டது என்பது கூடுதல் சிறப்பு.
ஓம்.
சுவாமி சன்னதிக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றாள் அன்னை மீனாட்சி.
எரிதரங்கம் உடுங்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய்மடுங்கும் குளர்காடேந்தோ இளவஞ்சி கொடியே வருகவே. மலையன் துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் குறைவறியாத மனம் தரும் தெய்வம் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் கொண்டிருக்கும் இத்தலத்தில் தனி சன்னதியில் வேறு எங்கும் காண முடியாத அரிய கோலத்தில் கிழக்கு முகமாக ஸ்ரீ அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி ஆலமர் செல்வனாக அருள்பாலிக்கின்றார்.
எல்லா ஸ்தலத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி தெற்கு முகமாக வீற்றிருப்பார். ஆனால் இந்தியாவிலேயே கிழக்கு முகமாக வீற்றிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பட்டமங்கை என்கின்ற பட்டமங்கலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். பட்டமங்கையர் பாங்காய் அமர்ந்து அங்கு அஷ்டமா சித்தி அருளி அதுவும் என்று மாணிக்க வாசக பெருமான் கீர்த்தி திரு அகவலில் இந்த தலத்தினை பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார்.
யாருக்கு அஷ்டமா சித்தி அருளினார்? வாருங்கள், பக்தி பசியில் இன்று நாம் சிந்திப்போம்.
கையிலையங்கிரியில் சிவனும் அம்பாளும் தம்பதி சமேதரராக வீற்றிருக்கும் போது முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் நிதர்த்தனி, அபரயேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா ஆறு பெண்களும் அஷ்டமா சித்திகளை போதிக்கும்படி உமை பங்கனிடம் கேட்டனர். சிவபரம் சோதி எட்டு சித்தியும் தெளித்தல் செய்தான். கார்த்திகை பெண்கள் அதை மறந்தனர். சிவபெருமான் கோபமுற்று அவர்களை பட்டமங்கை என்ற இந்த ஸ்தலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் ஆலமரத்தின் இலைகளாலும் பழங்களாலும் மூடப்பட்டு கல்லாக இருக்கும்படி சாபமிட்டார். செழுமதி பிளவு வேய்ந்த தேவும் அக்குற்றம் நோக்கி முழுமதி முகத்தினாரை முனிந்து நீர் பட்டமங்கை பழுமரம் முதலாம் ஞானப் பாறையாய் கிடமின் எனக் கழுமல் உற்று அவர் தாழ்ந்து கடிவது இச்சாபம் என்றார். பின்பு ஆயிரம் ஆண்டுகள் பிறகு சிவனே குருவாக இத்தலத்திற்கு வந்து அவர்களுக்கு சாப விமோக்ஷனம் கொடுத்து அஷ்டமா சித்திகளை போதித்து அருளினார். தேவதேவு உபதேசித்த சித்தியை சிலம்பன் செல்வி பாவனை வளத்தால் நன்கு பயின்றுவான் வழிகொண்டு ஏகிப் பூவலர் கதுப்பின் நல்லார் அறுவரும் புறமூன்று அட்ட காவலன் விரும்பி வைக்கும் கயிலைமால் வரையில் புக்கார். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் முப்பத்து மூன்றாவது அத்தியாயத்தில் அட்டமா சித்தி உபதேசித்த படலத்தில் இதைக் காணலாம். இங்கு அஷ்டமா சித்திகளை போதித்த காரணத்தால் இத்திருத்தலத்தின் தட்சிணாமூர்த்திக்கு அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தி என்ற திருநாமம் உண்டாயிற்று. தட்சிணாமூர்த்தி அறுபத்து நான்கு சிவத்திருமேனிகளுள் ஒன்றாக சைவர்களால் வணங்கப்படும் வடிவமாகும். தக்ஷணம் என்றால் தெற்கு என்றும் ஞானம் என்றும் பொருள் கொள்ளலாம். மேலும் தக்ஷணம் என்றால் பெறுதல் அல்லது பெற்றுக்கொள்ளுதல் என்பதாகும். ஞான கடவுளாக அருளும் பரமகுரு தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு ஞானத்தை தக்ஷணமாக வழங்குவதால் தட்சிணாமூர்த்தி என்று பெயர் பெறுகிறார். சிவனே குருவாக வந்து அஷ்டமா சித்தியை போதித்ததால் இத்தலம் குருஸ்தலமாக விளங்குகிறது. முப்பெரும் தெய்வங்களும் ஒன்றாக பிரம்மா அன்னபக்ஷியாகவும் விஷ்ணு வராகமூர்த்தியாகவும் சிவன் தட்சிணாமூர்த்தியாகவும் கிழக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது வேறெங்கும் காண்பதற்கரிய ஒன்று. கிழக்கு என்றாலே விடியல்தானே. பட்டமங்கலம் குருபகவானை வணங்கும் பக்தர்களுக்கு வாழ்வில் வெளிச்சம் நிச்சயம்.
திருமணத்தடை உள்ளவர்கள் தொடர்ந்து மூன்று வியாழக்கிழமை இங்கு வந்து திருக்குளத்தில் நீராடி மஞ்சள் கிழங்கு கோர்த்த மஞ்சள் கயிற்றை ஆலமரத்தின் விழுதுகளில் கட்டி ஆலமரத்தையும் குரு பகவானையும் சேர்த்து நூற்றி எட்டு முறை வலம் வந்து பிரார்த்தித்தால் தடைகள் அகன்று விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் வேண்டுவோர் இத்திருக்குளத்தில் நீராடி மஞ்சள் துணியால் ஆன சிறிய தொட்டிலை ஆலமரத்தின் விழுதுகளில் கட்டி ஆலமரத்தையும் குரு பகவானையும் சேர்த்து நூற்று எட்டு முறை வலம் வந்து வழிபட்டால் அவர்களது வேண்டுதலை தட்டாமல் நிறைவேற்றுகிறார் குரு பகவான்.
திரயம்பகாய திரிபுரந்தகாய திரிகாலாய காலாத்ரி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தட்சிணாமூர்த்தி மகத்தாய தீமஹி தன்னோ தீட்ச பிரச்சோதயாத். மகாதேவாய வித்மஹே ருத்ரரூபாய தீமஹி தன்னோ சிவ.
ஆலய உள்சுற்று பிரகாரத்தின் மேல் விதானத்தில் வண்ண ஓவியங்களும் இறைவனின் புகழை விளக்கும் ஓவியங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. கிழக்கு முகப்பில் சூரியனும் சந்திரனும் காட்சி தருகின்றனர். சுற்று பிரகாரத்தில் தென்முகக் கடவுள், சமயக்குரவர்கள், கார்த்திகை பெண்கள், விநாயகர், பூர்வலிங்கம் அம்பாள், மகாலட்சுமி, வள்ளி தேவானையுடன் சண்முகர்,
ஓம் தீப ஜோதி பரபிரம்ம தீப சர்வரமோபகம் தீபனேஷத்யதே சர்வம் சந்தியா தீபமாஸ்துதே தீபம் தர்ஷயாமி. அகிலாண்ட பிரமாசனாக ஸ்ரீ வள்ளி தெய்வானை சண்முகாய நமோ நமः.
லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நடராஜர் சிவகாமி, பள்ளியறை, பைரவர்
ஓம் ராஜாதிராஜாய பிரஜஜாயனே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. குபேராய விஸ்வராய மகாராஜாய நமோ நமக. ஐகாற்று ஸ்ரீ பைரவாய நமோ நமக.
மற்றும் நவகிரகங்கள் ஆகியோரை தரிசிக்கலாம். உள்பிரகாரத்தில் தெற்கே ஒரு நுழைவு வாயில் உண்டு. இதன் வழியாக வெளியே வந்தால் விநாயகரையும் திருக்குளத்தையும் பொற்றாமரை குளத்தையும் தரிசிக்கலாம். இங்கிருந்து நடக்கும் தொலைவில் இத்திருக்கோயிலை கட்டிய ஸ்ரீ அடைக்கப்ப சுவாமிகளின் ஜீவ சமாதியை தரிசிக்கலாம். நகரத்தார்கள் வசிக்கும் செட்டிநாட்டு தொன்னூற்றாறு ஊர்களில் தெற்கு வட்டகையை சேர்ந்த பட்டமங்கலம் ஒன்றாகும். இவ்வூர்களில் ஒன்றான சூரைக்குடி கோவிலை சேர்ந்த ஆ வீரப்ப செட்டியார் தெய்வானை ஆட்சி தம்பதியருக்கு இளைய மகனாக இரண்டு ஒன்பது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பதில் பிறந்தார் அடைக்கப்ப செட்டியார். நற்பண்புகளுக்கு உறைவிடமாய் எளிமையும் இனிமையும் உடையவராகத் திகழ்ந்தார். கல்லலைச் சேர்ந்த நாச்சம்மை ஆட்சியை திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தை செம்மையாக நடத்தினார். அதன் விளைவாக நன்மக்கட்பேறு அவருக்கு வாய்த்தது.
மூன்று பெண் குழந்தைகளும் ஓர் ஆண்மகனும் பிறந்தார்கள். ஆண் குழந்தைக்கு வீரப்பன் என்று பெயர் சூட்டி பிள்ளைகளை அருமை பெருமையாய் வளர்த்தனர். அடைக்கப்ப செட்டியாரும் அவர்தம் துணைவியாரும் பூங்குடியில் வாழ்ந்த மதுரைசாமி என்ற சித்தரை அடிக்கடி சென்று தரிசித்து அவருக்கு வேண்டிய உபச்சாரங்களை மகிழ்ச்சியுடன் செய்து வந்தனர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற முதுமொழிக்கேற்ப அடைக்கப்ப செட்டியார் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஏழில் தனது இருபத்து எட்டாவது வயதில் இலங்கை சென்று பல்பொருள் அங்காடி தொழிலில் ஈடுபட்டு பெருஞ்செல்வம் ஈட்டினார். ஒரு சமயம் அடைக்கப்ப செட்டியாரின் துணைவியார் மதுரை சித்தரை தரிசித்து வணங்கிய போது மாட மாளிகை கூட கோபுரம் கட்டு என்று அருள்மொழி வழங்கினார். பொருளோடு ஊர் திரும்பிய நம் அடைக்கப்ப செட்டியார் மனைவியின் வாயிலாக பூங்குடி சித்தரின் அருள்மொழியை கேட்டு மனம் மகிழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு சித்தார்த்தி வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் கூடிய சுபயோக நன்னாளில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை கல் திருப்பணியாக கட்ட எண்ணி பாலாலயம் செய்வித்து அதே ஆண்டு தை மாதம் இருபத்து ஆறாம் தேதி திருக்கோவில் கட்ட தச்சும் செய்தார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் கதம்பவன கஷேத்திர அதிபதியான கதம்ப ரிஷியாம் அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு கற்றளி எழுப்பி முதலில் கும்பாபிஷேகம் செய்து பிறகு அதே ஆண்டு பிரமதூத வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்தார். தோன்றின் புகழோடு தோன்றுக என்பதற்கேற்ப வாழ்ந்த ஐயா அவர்கள் தமது எண்பத்து ஐந்தாவது வயதில் கோவிலூர் திருமடத்தில் சந்நியாசம் பெற்று ஸ்ரீமத் அடைக்கப்ப சுவாமிகள் என்ற திருநாமம் பூண்டு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு தாரண வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை கார்த்திகை நட்சத்திரத்தில் நித்யானந்த பரிபூரண வாழ்வான மகா சமாதி அடைந்தார்கள்.
ஸ்ரீ அடைக்கப்ப சுவாமிகளின் சமாது கோவில் அவர் தம் மகன் வீரப்ப செட்டியாரால் கல் திருப்பணியாக கட்டப்பட்டு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பூஜை நாளாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அவர் தம் சமாது ஜீவலிங்கத்திற்கு நாள்தோறும் நித்திய பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
காலாக்கினி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சய சர்வேஸ்வர சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவா ஸ்ரீ மகா அடைக்கப்ப சுவாமியா ஏகோ தீபம் தர்ஷயாமி.
இத்திருக்கோயிலையும் ஸ்ரீ அடைக்கப்ப சுவாமிகளின் வரலாற்றையும் பதிவு செய்வதில் ஐ பக்தி பசி பெருமிதம் கொள்கிறது.